மதுரை மாவட்டம் 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளப்படுத்தப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை, சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க காத்துக் கொண்டிருக்கின்ற காளை திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி செல்வம் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மடக்கத்தான் ரத்தினம் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாவியாமதுர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர் தலைவர் ஏ கார்த்திகேயன் சார்பாக 501, முடவார்பட்டி எம் யோகேஷ் திமுக அழகி கிழக்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் மருத ஆதிபுரர் சார்பாக 1 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தொழிலதிபர் SSL சேர்மன் உயர் திரு மதியானி சக்திவேல் அவர்கள் சார்பாக வெற்றி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த சுற்றில் வெற்றி பெறுகின்ற வீரர்களுக்கு, மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் புதுக்கோட்டை மாவட்ட SSL சேர்மன் தொழிலதிபர் மதியானி டாக்டர் சக்திவேல் சார்பாக வெற்றி பரிசினை வழங்கி சிறப்பித்துள்ளார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடவார்பட்டி எம் யோகேஷ் திமுக ஆகிய கிழக்கு மாணவரணி அமைப்பாளர் சார்பாக மருத ஆதிபுரம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வாவியாமதுர் ஏவி கார்த்திக் திமுக கிளை கழகத்தினுடைய செயலாளர் சார்பாக 1 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா காலையா?
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திருவை சீமை மதுரை ஆத்மா அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் நட்புராஜ் பாண்டியன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாட்டினுடைய சிறந்த மாட்டினுடைய உரிமையாளர் மருதிப்பட்டி கொம்பன் தலைவருடைய உரிமையாளர் மருதிப்பட்டி சரவணன் அவர்களை வருகை வருக அன்போடு வரவேற்கின்றோம். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சுற்றிற்கு வெற்றி பரிசாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் SSF சேர்மன் டாக்டர் மதியானி சக்திவேல் சார்பாக வெற்றி பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்டம் திருவை சீமை மதுரை ஆத்மா அறக்கட்டளையுடைய நிறுவனர் அண்ணன் நட்புராஜ் பாண்டியன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளைகளா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் சக்தி சிக்கரசு அவர்களையும் வருக வருக என்போடு இருக்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் சக்தி சித்தரசு அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மட்டப்பாறை உயர் கோடி அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்று பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். அழைப்பினை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் மட்டப்பாறை சேர்ந்த ஒருத்தர் கோடி தமிழகத்தில் தலை சிறந்த மாடுபிடி வீரர் மட்டப்பாறை கோடி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாட்டுவா வடமஞ்சி எனவே அமைதியாக கைகளை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். யாருக்கு வளையப்பட சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் புதுப்பட்டி பிஎம்பி இளமது யோகேஷ் மணி அவர்கள் வரவேற்கிறார். அழைப்பினை ஏற்று வளையப்பட சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் புதுப்பட்டி பிஎம்பி இளமது யோகேஷ் மணி அவர்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள 18ஆம் குடி சுப்புரா தேவர் நினைவாக நேதாஜி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடநாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கொட்டாம்பட்டி அருகாமையுள்ள சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை நாங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம் என சென்னை மெரினா முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த
இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா அவர்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா அவர்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழைப்பினை ஏற்று வரையப்பட சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சின்ன ஊர்சேரி ஆனந்த் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறார்.
அப்போ இந்த முன்னாடி இருக்கிறவங்க தம்பி இங்க வந்து கீழே வடத்தை தெரியாது.
அண்ணா சின்னவசேரி ஆனந்தன் அவர்களை கமிட்டி சார்பாக வருக வருக என கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
அண்ணே, இங்கிட்டு போயிடுங்க. கீழே வடத்தை தெரியாது.
சின்னவசேரி அண்ணன் ஆனந்தன் அவர்களை கமிட்டி சார்பாக வருக வருக என இருகரம் கூட்டி வரவேற்கிறோம்.
அப்போ ஒயிட் ட்ரெஸ் நம்பர், ஒயிட் ட்ரெஸ் நம்பர்
எங்கள் அழைப்பை ஏற்று அண்ணன் சின்னவசேரி ஆனந்தன் அவர்களை கமிட்டி சார்பாக
பாலமேடு டீம் கேப்டன் மேடைக்கு வருமாறு அன்போடு. பாலமேடு டீம் கேப்டன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள 18ஆம் குடியைச் சேர்ந்த சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்கள்
ஆனந்தன் அவர்களுக்கு கவனிக்கப்படுகிறது. அண்ணன் ஆனந்தன் அவர்களுக்கு முன்னாடி படி கவனிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை
அண்ணன் ஆனந்தன் அவர்களுக்கு சாலை போட்டு முன்னாடி படி கவனிக்கப்படுகிறது.
இதற்கு அதற்கு அடுத்தபடியாக தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடி சேர்மண்டானை சேர்ந்த பழனி அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு சென்னார்கோட்டை சேர்ந்த அமர்த்தி அம்மன் ரோஜாப்புகள் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறுகிறார். இதற்கு அடுத்தபடியாக கருமாடு காத்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் முடக்கத்தான் நந்திரம் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடி தேவமன்னனை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சின்னார்கோட்டை சேர்ந்த ரோஜாப்பு அம்மன் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அழைப்பதை ஏற்று வகைப்பது சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் அலங்காநல்லூர் பாண்டி பவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பூச்சி அவர்களை வருக வருக என அன்போடு தெரிவிக்கின்றோம்.
வடமாடு திருவிழாவுடைய நோக்கம் மதுரை மாவட்டம் சென்னார்கோட்டை சேர்ந்த ரோஜாப்பு அம்மன் வீரர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள 18ஆம் படி சேர்ந்த சுப்புராஜ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய
சென்ற சுற்றில்
பாரம்பரிய
சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் சிறப்பாக விளையாடிய
மாடு வெற்றி கரண்ட் பச்சை போட்டாச்சு. அப்புறம் ஆமா, ரெண்டாவது மாடு பாலமேடு குமார், பூக்கொடை குமார் நண்பர்கள் டீம் கேப்டன் அடிக்கடி கொடுத்தாச்சா? இந்த பையன் நிற்கிறாப்புல. அடிக்கடி கொடுத்து அவர் ரொம்ப நேரம் ஆடி இருக்கிறார். நீ வாயை திறந்து கேட்டாங்கப்பா, நீ பாட்டுக்கு நீனா.
வருகின்ற காலைக்கு மாலை வரைய சென்றுள்ள மதுரை அடையாளம் அண்ணன் எம் சூரியன் அவர்களும் ஏ கே அழகேசன் அவர்களும் அடுத்த காலையை துவங்கி வைக்குமாறு சூரியன் அன்பு தம்பி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் மனாத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கேலி காப்பாய் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை மதுரை மாவட்டம் சொக்கலிங்க புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஒரு நான் ராஜேஷ் அவர்கள் அரியக்குடியை சேர்ந்த ஏஎல்கே நண்பர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார். சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி சேர்ந்த மன்னர் நினைவாக ஏஎல்கே நண்பர்களுக்கு காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஒரு நான் ராஜேஷ் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார். தம்பி கேப்டன் முன்னாடி போப்பா. அரியக்குடி டீம் கேப்டன் முன்னாடி போ.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் 18ஆம் குடிக்கு பெருமை சேர்க்கிறவா, இல்லை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே முதல் சுற்று வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎல்கே நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழா. அந்த பரிசினை மதுரை மாவட்டம்
காமராஜர் கல்லூரியுடைய பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் உயர் ராஜேஷ் அவர்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாட்டு திருவிழாவிலே களம் கண்டுள்ள காலை வேலூர் அருகாமையில் 18ஆம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசுகளை வென்று வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரம் ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த சுற்றிலே வெற்றிகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா அவர்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார் என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுரம் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் குழுவோடு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றார்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் ஜெயமன்னன் இழுப்பக்குடியை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் செங்காலப்பட்டியை சேர்ந்த அம்மாச்சியம்மன் ரோஜா குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறுகிறார். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த பாலச்சந்திரன் நினைவாக சின்னத்தம்பி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பையன் ஒத்தவீடு ஏஎஃப்சி அப்பு போலீஸ் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறுகிறார். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவுக்கு கடைசி 3 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு அன்னை கடைசி நேரம் அம்மையை ஆபரிக்கிறேன் எதுவும் சொல்லுதையா? கடைசி நேரம் பரிசுத்தை பெறுவதற்கு காலையா காலையர்களா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள 18ஆம் குடியை சேர்ந்த சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றேந்திரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த கருத்தை முத்தைய ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். எங்க மாத்திரம் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துக்கலாம். தம்பி கடைசி, தம்பி கடைசி நேரம், தம்பி கடைசி நேரம்.
ஜல்லிக்கட்டு ஜாமான், ஜல்லிக்கட்டு ஜாமான் மேலூர் கட்டப்பா குணா அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது 18ஆம் மணிக்கு பெருமை சேர்த்துக்கலாம். சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்துக்கலாம். 18ஆம் குடியை சேர்ந்த சுப்பராஜ் நினைவாக நேதாஜி காலை கம்பீரமான தோற்றத்தோடு எந்திரிங்க, நல்லா தெரியுங்க. காளையா காளைகளா, காளையா காளைகளா, வீரர்கள் வெற்றி பெற்றார். சொக்கலிங்கபுரம் கருத்து முத்தைய ஐயனார் வீரர்கள் 19 நிமிடங்கள். மிக சிக்கனமாக விளையாடிய மதுரை மாவட்ட 18ஆம் குடியை சேர்ந்த சுப்பராஜ் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு.